Welcome to Megala Designer. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து அடிக்கடி கேட்குற கமெண்ட்ல கேட்குற டவுட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்லீவ் வந்து சுருக்க சுருக்கமாக இருக்குது, இல்லை அப்படின்னா ஸ்லீவ் வந்து மேலே மேலே போயிடுது, அல்லது மேலே கீழேமா இழுத்துக்கிட்டு இருக்கு, அல்லது உருண்டை மாதிரி இருக்கு, இதை வந்து எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதத்தில் அளவு ப்ளவுஸை வச்சு அளவெடுப்பாங்க. ஒரு சில பேர் தான் செல்ஃப் மெஷர்மெண்ட் ஆகட்டும், அல்லது இன்னொருத்தருக்கு வந்து நம்ம மெஷர்மெண்ட் எடுத்து மார்க் பண்ணி கட் பண்ணுறது, இந்த மாதிரி இருக்கும். இந்த கன்ஃபியூஸ் நிறைய இருக்கிறதுனாலே நம்ம வந்து கரெக்டாக அவங்களுக்கு வந்து சொல்யூஷன் சொல்கிற மாதிரியே இல்லை. அதனால் இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நபருக்கு வந்து நம்ம இந்த மாதிரி தொடர்ந்து ஸ்லீவ் பிரச்சனை வந்து வந்துக்கிட்டே இருக்குது, இந்த மாதிரி சுருக்கம் அடிக்குது, கிளாத் வந்து இழுத்து பிடிச்ச மாதிரி இருக்குது, இந்த மாதிரி தொடர்ந்து பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அளவு ப்ளவுஸை வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. அதே மாதிரி எப்படி ஒரு நபருக்கு வந்து கையுடைய அளவை எடுத்து நம்ம வந்து இந்த கேப் ஹைட் அப்படிங்கிறது தான் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். அதை நீங்கள் தெரிஞ்சிட்டிங்க அப்படின்னாலே எல்லாத்துக்குமே சுருக்கம் இல்லாத பர்ஃபெக்டான கைப்பகுதியை வந்து நம்மளால் ஸ்டிச் பண்ணி கொடுக்க முடியும். இப்போ அளவெடுத்து ஒரு நபருக்கு சரியான முறையில் எப்படி ஸ்லீவை வந்து மெஷர்மெண்ட் எடுத்து மார்க் பண்ணி நம்ம கட் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னே தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். நான் ஏற்கனவே நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், ஒரு நபருக்கு வந்து கேப் ஹைட் வந்து நம்ம எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிறது. எப்படி எடுக்கலாம்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கையுடைய உயரத்துக்கு தகுந்த மாதிரி கேப் ஹைட் ஈஸியாக கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நம்மளுடைய அப்பர் பஸ்டாக இருந்தாலும் சரி, மிடில் பஸ்டுடைய சுற்றளவாக இருந்தாலும் சரி, அப்பர் பஸ்ட்டுக்கும் மிடில் பஸ்ட்டுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இன்ச், ரெண்டு இன்ச், கால் இன்ச், ஹாஃப் இன்ச் அந்த மாதிரி வித்தியாசம் வரும். மேக்சிமம் வந்து அப்பர் பஸ்டுடைய சுற்றளவு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பர்ஃபெக்டான கேப் ஹைட்டுடைய அளவு வந்து கிடைக்கும். நான் வந்து கட்டிங் பண்ணுறேன் அப்படின்னா கஸ்டமருக்கு எந்த அளவு எடுப்பேன்னு கேட்டிங்கன்னா அப்பர் பஸ்டுடைய சுற்றளவு இருக்கு இல்லைங்களா, அந்த சுற்றளவு வந்து இருபத்தி எட்டு இன்ச்சிலிருந்து முப்பது, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி நாலு, முப்பத்தாறு அந்த மாதிரி நம்மளுடைய பாடி சுற்றளவுக்கு தகுந்த மாதிரி கேப் ஹைட்டுடைய ஃபார்முலா வந்து பன்னெண்டு நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், திரும்பவும் சொல்கிறேன். கேப் ஹைட் கண்டுபிடிக்கிற ஃபார்முலா வச்சு நீங்கள் கட்டிங் போடுறீங்க அப்படின்னா பன்னெண்டுங்கிற நம்பரை பயன்படுத்துங்க. இல்லை ஒரு சில பேர்த்துக்கு வந்து ஃபார்முலா வச்சு போட்டாலும் சில மிஸ்டேக்ஸ் கஸ்டமர் சொல்கிறாங்க, அல்லது அளவு ப்ளவுஸ்லேருந்து மிஸ்டேக் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா இப்போ நீ நம்ம வந்து ஒரு நபருக்கு எப்படி அளவு எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போது ஸ்லீவுடைய லென்த் வந்து நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரி ஆம் பகுதி இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து ரொம்பவும் ஷோல்டருக்கு மேலே போயிடக்கூடாது, ரொம்பவும் கீழே வந்துடக்கூடாது. கரெக்டாக இந்த ரவுண்ட் இருக்கு இல்லைங்களா, ஆம் பகுதியுடைய ரவுண்டு, அந்த இடத்துல வந்து டேப்புடைய எட்ஜ் இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் டேப்பை லூஸாக விட்டீங்க அப்படின்னாலே நார்மலாக வந்து ஆறு இன்ச் ஸ்லீவுடைய உயரம் அப்படிங்கிறது நார்மலாக எல்லாரும் பயன்படுத்துறது. இதில் வந்து எல்போ ஸ்லீவ் அப்படின்னா பத்து இன்ச் வைக்கலாம். த்ரீ ஃபோர்த் அப்படின்னா பதினாலு டு பதினஞ்சு இன்ச். அது வந்து கஸ்டமருடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி. நமக்கு வந்து உயரத்தை பற்றி பிரச்சனையே இல்லை. ஒரு சில பேர் கேட்குறாங்க உயரம் மாறும்போது கேப் ஹைட் வந்து மாறுமா அப்படின்ட்டு. கண்டிப்பாக இல்லை. கேப் ஹைட் அப்படிங்கிறது நம்ம கையுடைய நீளம் எந்த அளவுக்கு ஃபுல் ஹேண்ட் ஆகட்டும், த்ரீ ஃபோர்த் ஆகட்டும், ஆஃப் ஹேண்ட் ஆகட்டும், இந்த மாதிரி நம்ம எந்த அளவுக்கு நீளம் வச்சா கூட கேப் ஹைட் அப்படிங்கிறது வந்து நமக்கு ஒரே அளவு தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். அது ஒரே அளவு தான், அதில் வந்து கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம். ஒரு நபருடைய நார்மலான ஸ்லீவ் லென்த் வந்து ஆறு இன்ச் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். இந்த ஆறு இன்ச்சுக்கு நீங்கள் ஃபார்முலா பயன்படுத்தி கேப் ஹைட் கண்டுபிடிக்கிறீங்க அப்படின்னா அப்பர் பஸ்டுடைய சுற்றளவில் பன்னெண்டால நீங்கள் டிவைட் பண்ணீங்க அப்படின்னா வர்ற ஆன்சர் தான் நமக்கு வந்து கேப் ஹைட் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ மெஷர்மெண்ட்ல எடுக்கிறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் கையுடைய நீளத்தை எடுத்ததுக்கு பிறகு இந்த ஆம் பகுதியுடைய சுற்றளவு நம்ம வந்து எடுக்கணும். ஆம் பகுதியுடைய சுற்றளவு எடுக்கிறதுக்கு நம்ம இந்த இடத்துல டேப்பை வந்து ரவுண்டா ரோல் பண்ணி வச்சு சுற்றளவு எடுக்கணும். இதே நீங்க வந்து கேப் ஹைட்டை வந்து டேப்பாலேயே நீங்க அளவு எடுக்கணும் அப்படின்னா அதே அக்குள் பகுதியிலே டேப் இருக்கணும். இந்த அக்குள் பகுதியிலிருந்து இந்த ரவுண்டை வந்து நம்ம அப்படியே பிடிக்கணும். நமக்கு பிளவுஸுடைய ஆம் பகுதியுடைய ஜாயிண்ட் வந்து எந்த இடத்துல நமக்கு லேண்ட் ஆகுமோ அதே இடத்துல தான் டேப்பை வந்து இந்த மாதிரி ரோலிங்காக வச்சிங்க அப்படின்னா அக்குள் பகுதியுடைய ரவுண்டுக்கும் ஷோல்டருடைய இடத்துக்கும் நேரான இடம் இருக்கு இல்லைங்களா, இதுதான் நமக்கு வந்து கேப் ஹைட்டு. இப்போ டேப்பால் நீங்கள் அளவு எடுக்கிறீங்க அப்படிங்கும்போது இந்த ரவுண்ட் இருக்கு இல்லைங்களா, இதை வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக தெரியும். இந்த ஆம் அக்குள் பகுதியுடைய ரவுண்ட் இடத்துலையும் டேப்பை வச்சுட்டு நம்ம வந்து ஷோல்டருடைய மேல் பகுதியிலிருந்து கையுடைய நீளம் வருது இல்லைங்களா, அந்த இடத்தையும் இந்த மாதிரி நம்ம வச்சோம் அப்படின்னா இப்போ ஒவ்வொருத்தருடைய நபருடைய கை ரவுண்டுக்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய கை நீளத்துக்கு தகுந்த மாதிரி இதுதான் வந்து கேப் ஹைட்டு. நீங்கள் ஃபார்முலா யூஸ் பண்ணலை அல்லது ஃபார்முலா யூஸ் பண்ணி உங்களுக்கு மிஸ்டேக்குன்னு கஸ்டமர் சொல்கிறாங்க அப்படின்னா இதை வந்து நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணலாம். இதில் வந்து உங்களுக்கு எந்த மிஸ்டேக்குமே வராது. நூற்றுக்கு நூறு வந்து பர்ஃபெக்டான கைப்பகுதி நம்மளால் கொடுக்க முடியும். இந்த மாதிரி நீங்கள் மெஷர்மெண்ட் எடுத்து பாருங்க. இந்த கையுடைய கேப் ஹைட் வந்து ரெண்டரை இன்ச் வருது இல்லைங்களா, கையுடைய நீளம் வந்து ஆறு இன்ச் வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஆறு இன்ச் எந்த இடத்துல முடியுதோ அந்த இடத்துல நம்ம வந்து ஒரு விரலை வச்சுட்டு இந்த மாதிரி கையுடைய ரவுண்டு பகுதியை வந்து அதே இடத்துல நம்ம வந்து எடுக்கணும்.
இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த நபருக்குமே நம்ம வந்து இறுக்கமாக இந்த மாதிரி டேப்பை வச்சு எடுக்க மாட்டோம். நீங்கள் இறுக்கமாக இந்த மாதிரி டேப்பை வச்சு சுற்றளவு எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு கால் இன்ச் லூஸ் விடலாம். நம்ம ஆல்ரெடி நம்ம அளவு எடுக்கும் போதே பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பாயிண்ட்ல இருந்து கால் இன்ச் வரைக்கும் நம்ம கை உள்ளே போகிறதுக்கு உண்டான லூஸை வந்து கொடுக்கலாம். இந்த லூஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டிச் பண்ணி பார்க்கும்போது தனியாக லூஸாலாம் தெரியாது, உடம்புக்கு ஃபிட்டான அளவாக இருக்கும். அதனால் நிறைய பேர் கேட்குறீங்க, கையுடைய சுற்றளவு கொடுக்கும்போதோ அல்லது பாடி சுற்றளவு கொடுக்கும்போதே வந்து லூஸுக்காக எவ்வளோ கொடுக்குறீங்க அப்படின்னு சில பேர் கேட்குறாங்க. இப்போ வந்து கையுடைய சுற்றளவுடைய லூஸுக்காக பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பாயிண்ட்லேருந்து கால் இன்ச் வரைக்கும் நம்ம கொடுக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு ரெண்டு பாயிண்ட் அளவுக்கு லூஸாக தான் அளவு எடுக்கிறேன். இப்போ கையுடைய சுற்றளவு வந்து ஒம்பது இன்ச் வருது. இப்போ ஆம் பகுதியுடைய ரவுண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சரியான அளவு ஒரு கால் இன்ச்சு பாடி லூஸுக்காக சேர்த்து பன்னெண்டு இன்ச் வருது ஆம் பகுதியுடைய சுற்றளவுக்கு. இதை நம்ம நோட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம நோட் பண்ண அளவுகளை வந்து மார்க் பண்ணியிருக்கேன். கேப் ஹைட் வந்து ரெண்டரை இன்ச் நம்ம எடுத்தோம். ஸ்லீவ் ஹைட் வந்து ஆறு இன்ச்சுக்கு எடுத்தோம். ஸ்லீவ் ரவுண்டு வந்து ஒம்பது இன்ச் இருந்தது. ஆம் பகுதியுடைய சுற்றளவு பன்னெண்டு இன்ச் இருந்தது. இப்போ நம்ம இது வந்து சரியான அளவுகளை எடுத்திருக்கோம். இந்த அளவுகளை வந்து எப்படி நம்ம வந்து ஒரு ஸ்லீவ் கட் பண்றதுக்கு முன்னதான் ஒரு மேப் ரெடி பண்ணிக்கணும். இந்த மாதிரி நீங்க வந்து கையுடைய அமைப்பை வந்து வரைஞ்சதுக்கு பிறகு இப்போ கேப் ஹைட் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஆம் பகுதியுடைய சுற்றளவுல இருந்து இந்த கேப் மாதிரி வடிவம் வருது இல்லைங்களா, நம்ம வளைச்சு கட் பண்றோம் இல்லைங்களா, இந்த டிஸ்டன்ஸ் தான் நமக்கு வந்து இந்த கேப் ஹைட் அப்படிங்கிறோம். இந்த கேப் ஹைட் வந்து ரெண்டு புள்ளி அஞ்சு ரெண்டரை இன்ச் வந்து இந்த கேப் ஹைட் வந்து நம்ம கொடுக்கணும். ஸ்லீவ் ஹைட் வந்து பாத்தீங்க அப்படின்னா மொத்தம் வந்து இந்த கேப் ஹைட்டையும் சேர்த்து தான் ஆறு இன்ச்சை நம்ம மார்க் பண்ணோம். சாதா பிளவுஸ் நீங்க எடுத்திருக்கீங்க அப்படின்னா ஒரு இன்ச்சுக்கு மடிச்சு எம்மிங் பண்றதுக்காக கிளாத் விடணும். இதே நீங்க லைனிங் அப்படின்னா நமக்கு ஆஃப் இன்ச் விட்டா போதும். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா ஸ்லீவ் ரவுண்டு வந்து அதாவது கைப்பகுதியுடைய ரவுண்டு வந்து மொத்தம் வந்து ஒன்பது இன்ச்சு நம்ம வந்து மார்க் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, அந்த ஒன்பது இன்ச்சை இங்க மார்க் பண்ணிக்கலாம். அடுத்ததான் ஆம் பகுதியுடைய சுற்றளவு வந்து மொத்தம் வந்து பன்னெண்டு இன்ச்சு நம்ம வந்து மார்க் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, அந்த பன்னெண்டு இன்ச்சு நம்ம வந்து இந்த ஆம் பகுதியுடைய ரவுண்டுக்கு மார்க் பண்ணிக்கலாம். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாமே ரெடி அளவு. இப்போ இந்த அளவுகளை நம்ம வந்து கிளாத்ல எப்படி கட் பண்ணலாங்கிறத அடுத்தது பார்த்துக்கலாம். இந்த மாதிரி எப்பவுமே ஒரு மேப் ரெடி பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கேப் ஹைட் எப்படி நீங்க ஒரு நபருக்கு வந்து மெஷர்மெண்ட் எடுத்தீங்க, ஸ்லீவ் ஹைட் எப்படி எடுத்தீங்க, ஸ்லீவ் ரவுண்ட் எப்படி எடுத்தீங்க, நம்ம நேரடி அளவு எடுத்ததுக்கு பிறகு இதை வந்து கட்டிங்ல கொண்டு வரும்போது எந்த மாதிரி கொண்டு வர போறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு மெமரிஸா இருக்கும். அடுத்தது இப்போ கட்டிங் பாத்திரலாம். இருக்கிற மெஷர்மெண்ட்ல ரெண்டே ரெண்டு அளவுகளை மட்டும் நம்ம டிவைடு பண்ணணும்.
இந்த ஆம் பகுதியுடைய சுற்றளவு வருது இல்லைங்களா, இந்த சுற்றளவை வந்து நம்ம ரெண்டால் டிவைட் பண்ணணும். இப்போ ஆம் பகுதியுடைய முழு சுற்றளவு வந்து நம்ம எடுத்திருக்கிறது பன்னெண்டு இன்ச் இல்லைங்களா. இந்த பன்னெண்டு இன்ச்சை நம்ம வந்து டிவைட் ரெண்டு ரெண்டால் டிவைட் பண்ணோம்னா ஆறு இன்ச்சு. இப்போ நம்ம டிவைட் பண்ணி நமக்கு வந்திருக்கிற ஆன்சர் வந்து ஆறு இன்ச்சு. ஆம் பகுதியுடைய சுற்றளவு மார்க் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த வளைவுக்கு வந்து நம்ம ஆறு இன்ச்சில் மார்க் பண்ணணும். அதை தான் ஆம் பகுதிக்கு நம்ம மார்க் பண்ணி எழுதியிருக்கேன். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்லீவ் ரவுண்டை வந்து ரெண்டால் டிவைட் பண்ணோம். முழு சுற்றளவு வந்து ஒம்பது இன்ச்சு. அதை வந்து ரெண்டால் டிவைட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு நாலரை இன்ச் வருது. இந்த நாலரை இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த அளவுகளை எப்படி கிளாத்தில் நம்ம மார்க் பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். ஸ்லீவ் கட் பண்ணுறதுக்காக ஒரு கிளாத் எடுத்திருக்கேன். இப்போ எடுத்திருக்கிற கிளாத் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி ரெட்டையாக மடித்து திரும்பவும் நம்ம வந்து திரும்பவும் நம்ம வந்து நாலாக ஃபோல்டு பண்ணி கிளாத்தை போட்டுக்கணும். ஃபோல்டாக போட்டதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா எப்போவுமே நமக்கு ஸ்லீவுடைய லென்த்து மார்க் பண்ணுற இடம் வந்து ஃபோல்டான இடமா இருக்கணும். சுற்றளவு வர்ற இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஓப்பனாக இருக்கிற இடத்த பயன்படுத்தணும். இப்போ நம்ம எடுத்திருக்கிற அளவுகளை எப்படி மார்க் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து இது சாதா கிளாத் அப்படிங்கிறதுனால மடித்து எம்மிங் பண்ணுறதுக்காக நம்ம வந்து ஒரு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஒரு இன்ச்சை கணக்கு சேர்த்தாம ஸ்லீவுடைய ஹைட்டு வந்து ஆறு இன்ச்சுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஆறு இன்ச்சுக்கு ஹைட்டை மார்க் பண்ணினதுக்கு பிறகு ஒரு கால் இன்ச்சுக்கு அல்லது ஆஃப் இன்ச்சு, நீங்கள் வந்து லைனிங் கிளாத் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா ஒரு ஆஃப் இன்ச் மார்க் பண்ணலாம். சாதா கிளாத் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா ஒரு கால் இன்ச்சு நமக்கு வந்து போதுமானதாக இருக்கும். கிளாத் வந்து பிரியாமல் இருக்கும். இப்போ நம்ம எடுத்திருக்கிற அளவுகளை வந்து மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஸ்டிச்சிங்க்கும் ஹெம்மிங் பண்ணுறதுக்கும் நம்ம வந்து கிளாத் விட்டதுக்கு பிறகு இதுதான் ஸ்லீவுடைய முழு நீளம். இந்த முழு நீளத்தில் அடுத்ததாக இந்த கேப் ஹைட்டுடைய அளவை வந்து நம்ம எடுக்கிறோம் இல்லைங்களா. இது வந்து ஸ்டிச்சிங்க்கு நம்ம கால் இன்ச் விட்டுருக்கோம் இல்லைங்களா, இதை சேர்க்காம தான் நம்ம வந்து எடுக்கணும். ஏன்னா இதை சேர்த்து நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து திரும்பவும் கிளாத் வந்து பத்தாமல் போயிடும். இது வந்து சரியான கேப் ஹைட்டு நம்ம அளவு எடுத்திருக்கிறதுனால நம்ம வந்து இந்த சரியான அளவையே ரெண்டரை இன்ச்சுக்கு கேப் ஹைட்டை வந்து நம்ம மார்க் பண்ணணும். இப்போ இந்த கேப் ஹைட்டுடைய உயரம் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டான ஒரு கோடை போட்டு விட்டுறலாம். இந்த கேப் ஹைட்டுடைய லென்த் போட்டிருக்கோம் இல்லைங்களா, இந்த லென்த்தில் தான் ஆம் பகுதியுடைய சுற்றளவை வந்து நம்ம வரையணும். ஆம் பகுதியுடைய முழு சுற்றளவு வந்து பன்னெண்டு இன்ச் இல்லைங்களா, அதை வந்து ரெண்டாக நம்ம டிவைடு பண்ணும்போது நமக்கு ஆறு இன்ச் வந்தது இல்லைங்களா. இந்த ஆறு இன்ச்சில் ஒரு இன்ச்சை வந்து மைனஸ் பண்ணணும். மைனஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து மொத்தம் அஞ்சு இன்ச் இருக்கு இல்லைங்களா. இந்த கேப் ஹைட்டு நம்ம மார்க் பண்ண இந்த கோட்டில் நீளத்தை வந்து நம்ம சுற்றளவுல இருந்து ஒரு இன்ச்சு கம்மி பண்ணிட்டு இந்த அஞ்சு இன்ச்சை நம்ம வந்து மார்க் பண்ணுறோம். இந்த வளைவு கொடுக்கும்போது நமக்கு ஒரு இன்ச்சு சேர்ந்து வந்துடும்.
இந்த கேப் ஹைட் வர்ற இடத்துல அஞ்சு இன்ச் மார்க் பண்ணினதுக்கப்புறம் உள் ஸ்டிச்சுக்காக ஒரு ஒன்றரை இன்ச்சு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்லீவுடைய ரவுண்டு வந்து ஒம்பது இன்ச் இருந்தது இல்லைங்களா? இந்த ஒம்பது இன்ச்சை ரெண்டால் டிவைட் பண்ணோம்னா நாலரை இன்ச் வருது இல்லைங்களா? இந்த நாலரை இன்ச் வந்து நம்ம இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கிறோம். கையுடைய ரவுண்டு நாலரை இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். இது வந்து சரியான அளவு. உள் டக்குக்காக ஒரு ஒன்றரை இன்ச்சை மார்க் பண்ணிட்டு ஒரு கால் இன்ச் ஆஃப் இன்ச்சுக்கு இந்த மாதிரி கிராஸாக நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ சரியான அளவுக்கு ஒரு கோடும் ஒன்றரை இன்ச் எக்ஸ்ட்ரா கிளாத்துக்கு ஒரு கோடும் நம்ம இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கேப் ஹைட் இருக்கு இல்லைங்களா, சரியான கேப் ஹைட்டை வந்து இந்த ரெண்டரை இன்ச் கேப் ஹைட்டை சரிபாதியாக நம்ம பிரித்து ஒரு மார்க்கிங் பண்ணிக்கலாம். இந்த மார்க்கிங்கில் நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேப் ஹைட்டுடைய நீளம் இருக்கு இல்லைங்களா, இந்த நீளம் வந்து கரெக்டாக அஞ்சு இன்ச் எடுத்திருந்தோம் இல்லைங்களா, இந்த அஞ்சு இன்ச்சில் சரிபாதியான அளவை நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இந்த சரிபாதியான அளவு இந்த மாதிரி எடுத்துட்டீங்க அப்படின்னா கேப் ஹைட்டில் வர்ற சுருக்கங்கிறதே கொஞ்சம் கூட நமக்கு இருக்காது. இப்போ இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வளைவு கொடுக்கறதுக்காக இருந்தாலும் பயன்படுத்தணும், இல்லை ஆம்கோல் ஸ்கேலை வச்சு நீங்கள் ட்ரா பண்ணுறீங்க அப்படின்னாலும் நம்ம வந்து மெயினான இடம் வந்து இந்த சென்டர் இடம் தான். இந்த மாதிரி கையுடைய அமைப்பை நம்ம வரைஞ்சதுக்கு பிறகு இந்த ஆம்கோலுடைய ஸ்கேல் இருக்கு இல்லைங்களா, அந்த ஸ்கேலை வந்து ஆம்கோல் ஸ்கேலுடைய வளைவு வந்து நமக்கு மேல் பக்கமாக இந்த வளைவு இருக்கிற மாதிரி ஸ்கேலை வந்து வைக்கணும். வச்சுட்டு இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு இன்ச்சு கேப், ஒரு இன்ச்சுலேருந்து ஒன்றரை இன்ச் வரைக்கும் நம்ம இருக்கிற மாதிரி இந்த வளைவை வந்து நம்ம வச்சுக்கணும். ரொம்ப கார்னர் பண்ணிட்டீங்க இந்த மாதிரி அப்படின்னா நமக்கு வந்து இந்த ஷோல்டர்லேருந்து வர்ற இடம் வந்து இழுத்து பிடிக்கிற மாதிரி பிரச்சனை வந்துடும். அதனால் ஒரு ஒரு இன்ச்சுக்கு நீங்கள் வந்து இந்த இடத்த மார்க் பண்ணிவிட்டு அந்த இடத்துல இருந்து இந்த மார்க் பண்ண சென்டர் இடத்துக்கு நம்ம வந்து இப்படி ஒரு மார்க்கிங் கொடுத்துடலாம். அப்படியே நம்ம இந்த ஆம்கோலுடைய ஸ்கேலை இப்படி திருப்பி கரெக்டாக இந்த அஞ்சு இன்ச்சுக்கு மார்க் பண்ணோம் இல்லைங்களா, இந்த இடத்துக்குள்ளேயே நம்ம முடிச்சுக்கணும். இதை தாண்டி வளைவு வந்து வரக்கூடாது. இந்த மாதிரி ஆம் பகுதியுடைய வளைவை நம்ம வரைஞ்சிக்கலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சரியான ஸ்லீவுடைய அமைப்பு. இந்த சென்டர்லேருந்து ஒரு கால் இன்ச் வந்து வெளிப்பக்கமாக மார்க் பண்ணிக்கலாம். இந்த கால் இன்ச்சுக்கு சேம் அதே மாதிரி தான் இந்த ஆம்கோல் ஸ்கேலை வந்து மேல் பக்கமாக பார்த்த மாதிரி இப்படி ஒரு வளைவு கொடுத்துர்லாம். இந்த ஒரு இன்ச்லேயே இந்த வளைவு முடிகிற மாதிரி பார்த்துக்குங்க. அடுத்தது ஆம்கோலுடைய ஸ்கேலை இந்த மாதிரி திருப்பி வச்சுக்கலாம்.
ஸ்லீவுடைய சுற்றளவு வந்து நமக்கு கரெக்டாக ஸ்லீவுடைய ஆம் பகுதியுடைய சுற்றளவு வந்து மொத்தம் வந்து நமக்கு பன்னெண்டு இன்ச் இல்லைங்களா? அந்த பன்னெண்டு இன்ச்சை ரெண்டால் டிவைடு பண்ணும்போது நமக்கு ஆறு இன்ச் வந்தது. அப்போ நமக்கு ஒரு சைடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு இன்ச் வரணும். இப்போ இந்த ஆறு இன்ச் இருக்காங்கிறத நம்ம டேப்பை வச்சு செக் பண்ணிக்கலாம். நம்ம மார்க் பண்ண இடத்துல இருந்து டேப்புடைய வளைவை வந்து கரெக்டாக மார்க் பண்ண இடம் வரைக்கும் வச்சிங்க அப்படின்னா கரெக்டாக ஆறு இன்ச்சுக்கு சுற்றளவு இருக்குது. அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா பர்ஃபெக்டான ஸ்லீவை வந்து நம்ம மார்க் பண்ணி கட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி நீங்கள் மெஷர்மெண்ட் எடுத்து மார்க் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக கொஞ்சம் கூட இழுத்து பிடிக்கிற பிரச்சனையோ அல்லது ஸ்லீவை வந்து மேலே மேலே போகிற பிரச்சனையோ வராது. இப்போ வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ எப்படி கட்டிங் பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். இப்போ சரியான ஸ்லீவை நம்ம கட் பண்ணி எடுத்ததுக்கு பிறகு இந்த சென்டர் பக்கத்தை அடையாளப்படுத்துறதுக்காக நம்ம கொஞ்சம் கட் பண்ணி விட்டுக்கணும். கட் பண்ணி விட்டதுக்கு பிறகு இந்த மாதிரி ஒரு சைடாக நம்ம வந்து ஸ்லீவ் பகுதியை பிரித்து போட்டதுக்கு பிறகு இந்த முன்பக்கம் ஆம் பகுதி இருக்கு இல்லைங்களா, இந்த வளைவை வந்து நம்ம கட் பண்ணணும். இப்போ இந்த வளைவை கட் பண்ணதுக்கு பிறகு முன்பக்கமாக வர்ற இடம் அப்படிங்கிறதுனால நம்ம இந்த இடத்த அடையாளப்படுத்தணும். இப்போ ஸ்லீவ் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வரும். ரெண்டு சைடு ஸ்லீவ் ஸ்டிச் பண்ணும்போது முன்பக்கம் ஆம் பகுதியில் ஒரு கால் இன்ச் வளைச்சி கட் பண்ணுறோம் இல்லைங்களா, இந்த இடம் வந்து ரெண்டு சைடுலேயும் ஆம் பகுதியுடைய முன்பக்கம் வர்ற மாதிரி தான் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுவோம். அடுத்ததாக இது வந்து நார்மலாக நம்ம ஒருத்தருக்கு நேரடி அளவு எடுத்து மெஷர்மெண்ட் எடுத்து கட் பண்ணுற கையளவு. இதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த ரெண்டு ஸ்கேல் இருக்குது இல்லைங்களா, இந்த ரெண்டு ஸ்கேல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஹிப்புடைய வளைவுக்கெல்லாம் வரைகிற ஸ்கேலு. இது வந்து கைப்பகுதிக்கும் பயன்படுத்தி வரையணும். இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆம் கவ் அப்படிங்கிற ஒரு ஸ்கேலே இருக்குது. இந்த ரெண்டு ஸ்கேலை வச்சு எந்தெந்த அளவுக்காரங்களுக்கு எந்தெந்த கை அமைப்பு சைஸ் இருக்கிறவங்களுக்கு ஸ்கேல் வச்சு நம்ம வந்து இந்த ஸ்ட்ரெயிட்டான கோடு போடுறதுக்கு பதிலாக கொஞ்சம் வளைவு கொடுத்து கட் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிறவங்க கமெண்ட்டில் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அடுத்த வீடியோவை நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.